நாம் இழந்ததை மீட்க மத்தியில் உரிமைகளை கேட்க.
வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.
காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை தடையில்லா போக்குவரத்து சேவையின் முன்னணி நிறுவனம் சாய் கிருஷ்ணா டிரான்ஸ்போர்ட், மாதவரம், சென்னை.
நம்ம முதல்வர் ஒரு வார்த்தை சொன்னார், காலையில எந்திரிக்கும் போது பயந்துட்டு எந்திரிக்கிறேன், செத்து செத்து எந்திரிக்கிறோம். ஏன்னு கேட்டால் காலையில காட்டன் எத்தனை ரூபாய் ஏறி இருக்குன்னு தெரியாது. திருப்பூருக்குள்ள பாதி கம்பெனி முடிஞ்சு போச்சு. நாங்கள் நல்லா இருந்த திருப்பூர் கம்பெனி நல்லா இருந்திருக்கோம், முடியல. திருப்பூருக்குள்ள இன்னைக்கு இருக்கிறது அத்தனை டொமஸ்டிக் பண்ற அத்தனை சைனா ஃபேப்ரிக். நீங்க எந்த குடோன்ல போய் பார்த்தாலும் சரி China fabric.
It's not pure cotton.
Pure காட்டன்ல 100% polyester. உடம்புக்கு ரொம்ப கெடுதல் சார். ஆனால் இன்னைக்கு இன்னர் வேர் பாலியஸ்டர்ல தயாராகுது. என்ன ரேட்டுக்காக? அது முதல்ல சைனா டேரக்ட், இப்போ சைனா த்ரோ பங்களாதேஷ் வழியே உள்ள வந்துட்டு இருக்காங்க.
ஏன்னா சைனால ரெஸ்ட்ரிக்ஷன் சொன்னோன்னா அங்கே கொடுத்தா அங்கேருந்து இங்கே வர்றது.
ஆமா ஆமா. ஆனா 2700 ரூபா மினிமம் சார்ஜ் கட்டிட்டு இருந்தது இன்னைக்கு 18,000 ரூபா, 17,887 ரூபாய் என்னமோ. அந்த இப்போ ஒரு வருஷமா பக்கமா இருக்கு
இது எப்போ சார் இது வந்து உயர்ந்துச்சு? அப்போ இது திமுக ஆட்சி வந்த பிறகு இது அதிகரிச்சிருக்கு ரீசெண்டா.
இப்ப. ஆமா ஆமா ஆமா. திமுக ஆட்சி சார் எல்லாரும் யோகியே வந்து கூப்பிட்டாரு சொல்றாங்கல்ல, யூபியில் ஆரம்பிங்க, உங்களுக்கு என்ன சௌரியம் வேணும், ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கம்மி, பில்டிங் ரெண்ட் கம்மி, இபி சார்ஜ் கம்மி.
இல்லை இது என்னன்றது யூபி. ஆ
எனக்கு அது மட்டும் மிச்சமாக போச்சு, லாபமே வேண்டியதில்லை. இங்கே விற்கிற ரேட்டுக்கு எனக்கு இபி மிச்சமான போச்சு, எனக்கு சேஃபாக இருக்கும். தொழிலாளி பிரச்சனை ரொம்ப அதிகம். இங்கே வாழைக்காய் சீசன் இப்போ வாழைக்காய் விற்க போகிறாங்க, அவனுக்கு 1000 ரூபா சம்பளம்.
ஆ ம் ம்
அது பெருசாக தெரியல. சாயங்காலம் வண்டி விட்டு இறங்கும்போது வித் குவார்ட்டர்,
ஓ, இது பேமெண்ட்டோட சேர்த்து கொடுக்கணுமா அதை?
குவார்டர் ஃப்ரீ கிடைக்கல, லேபர் அதுக்கு அடிக்ட் ஆனான். இங்கே லேபர் ப்ராப்ளம் இன்னொரு காரணம் வந்து மெயின் காரணம் 100 நாள் வேலை வாய்ப்பு.
பட் அது வேலை இல்லாதவர்களுக்கு கொடுக்கறதுக்காக கொண்டு வந்த திட்டம் இல்லைங்களா அது?
ஆமாங்க சார், நாங்கள் வருஷம் பூரா வேலை கொடுக்குறோம் சார்.
100 நாள் மட்டும் இல்லை.
சரி, நீங்கள் இதை அழகாக சொல்லுங்கள். திருப்பூர் கோயம்புத்தூரில் கம்பெனி வச்சுருக்கிறவங்க, மில்லு வச்சுருக்கிறவங்களுக்கு வீட்டுக்கு பொண்ணு கொடுக்குறதுக்கு தயாராக இல்லை.
நீங்கள் சொல்றது பெரிய சீரியஸ் சார்ஜ் இது
100% சீரியஸ் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு எல்லாத்தையும் எடுத்து தரேன். எனக்கு நடந்த அனுபவம்.
வணக்கம் savukku Media நேயர்களே. ஒரு காலத்தில் தமிழகத்தில் இந்த நூற்பாலை, இந்த ஸ்பின்னிங் இண்டஸ்ட்ரின்றது தமிழகத்தின் பெருமையாக இருந்தது. தமிழகத்துக்கு ஏகப்பட்ட வரி வருவாயை தேடித்தந்தது. இதை வந்து தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று கோவை பகுதியை அழைத்து கொண்டிருந்தார்கள். ஓவர் பீரியட் ஆஃப் டைம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளிப்படையாக சொல்கிறேன். குறிப்பாக திமுக ஆட்சி வந்த பிறகு இந்த கடுமையான மின்கட்டண உயர்வால் இந்த ஸ்பின்னிங் இண்டஸ்ட்ரி கடும் பாதிப்புகளை சந்தித்து வருகிறதுன்றது ஏற்கனவே நம்ம சவுக்கு மீடியாவில் ஒரு சில மில்லெல்லாம் போய் விசிட் பண்ணிவிட்டு நம்ம செய்திருக்கிறோம். இந்த மக்களவை தேர்தல் பிரச்சாரம் தீவிரமாக நடந்து வரக்கூடிய நேரத்தில் இந்த ஸ்பின்னிங் மில், ஸ்பின்னிங் இண்டஸ்ட்ரி சந்தித்து வரக்கூடிய பிரச்சனைகள் வந்து பெரும்பாலான வேட்பாளர்கள், அரசியல்வாதிகள் பெரிய அளவில் கவனம் செலுத்தவில்லை என்றே நான் பார்க்கிறேன். இந்த அடிப்படையில் இந்த ஸ்பின்னிங் இண்டஸ்ட்ரி இன்றைக்கு சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னன்றதை தெரிந்து கொள்வதற்காக எம்ஜி ஸ்பின்னிங் மில்லின் உரிமையாளர் திரு பாலசுப்ரமணியம் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரிடம் நாம் பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் சார். சார், நான் சொன்ன தொடக்கத்தில் பேசுனது நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. ஒரு பெரிய இது பெருமை தமிழ்நாட்டுக்கு இல்லைங்களா?
ஆமாங்க, கண்டிப்பாக.
அண்டு அது போக வந்து மில்லு ஓனர் அப்படின்னு சொன்னாலே ஒரு காலத்தில் மிக பெருமையாக கருதப்படும், மில்லு வச்சிருக்காருப்பா அப்படின்லாம் சொல்லுவாங்க நம்ம ஊரில்.
ஆமாம்,
இன்றைக்கி நான் கேள்விப்பட்ட விஷயங்களை சொல்லிடுறேன். நான் ஏற்கனவே இந்த ஈரோடுக்கு கிழக்கு இடைத்தேர்தல் சமயத்தில் போய் நான் பார்த்தேன். ரொம்ப டிஸ்ட்ரெஸ் ஆகிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. முடியல சார் அப்படின்னாங்க. எனக்கு அங்கே நண்பர் ஒருவர் ஈரோட்டில் இருக்கிறார். அவர் வந்து, சங்கர் 3 மாதத்துக்கு மேலே போச்சுன்னா லோனு சிக்கலாயிடும், அதனால் நான் அந்த 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி லோனை கட்டுறதுக்கு மட்டும் சின்ன சின்னதாக ப்ராப்பர்ட்டி நான் விற்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா என்னோடது என்பி ஆச்சுன்னா அசிங்கம் எனக்கு சொசைட்டியில், அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக விற்க ஆரம்பிச்சிட்டேன். பல்லு கடிச்சு பெருமைக்கு நடத்திட்டு இருக்கேங்க. அது மட்டும் இல்லாமல் நான் சமாளிச்சுக்குவேன், எனக்கு சொத்து இருக்குது, என்னை நம்பி இவ்வளோ லேபரர்ஸ் இருக்காங்க, ஒரே நாள் அவங்கள நான் வீட்டுக்கு அனுப்பணும், எனக்கு அது கஷ்டமாக இருக்குது அப்படின்ட்டுலாம் சொன்னாங்க. சார், ஃபஸ்ட்டு உங்களோட அனுபவங்களை சொல்லுங்கள். இந்த மில்லு எப்போ, எம்ஜி ஸ்பின்னிங் மில் எப்போது தொடங்கினீர்கள் கொஞ்சம் சொல்லுங்கள்.
2012 ஆரம்பித்தேங்க சார். நல்லா போயிட்டு இருந்தது சார்.
எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் போட்டீங்க?
இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அப்போ ஒரு 1 கோடி ரூபாயில் ஆரம்பித்தோம். கொஞ்சம் கொஞ்சமாக இதுலேயே லாபம் எடுத்து 2018 19 போது கிட்டத்தட்ட 5.75 லட்சம் ரூபா, 5.75 கோடி இன்வெஸ்ட் பண்ணோம்.
இப்போ இந்த 2012 தொடங்கி உங்களுக்கு லாபம் வர்றதுனால நீங்கள் மேலும் மேலும் இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க.
அது லாபம். ஆமாம் ஆமாம்.
Very good, very good. ஆ ஆ
2000 spindle போட்டோம் சார். 8500 ஸ்பிண்டில் பண்ணோம்.
சரி.
அதுக்கப்புறம் கொரோனா பீரியட் வந்து பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் அடி ஆரம்பிச்சது.
அப்போ ஆரம்பிச்சது, அதுக்கப்புறம் ஏற்றமே இல்லை.
ஏற்றமே இல்லை, ஏற்றமே இல்லைங்க.
ஆ இல்லை. ஆ
நீங்கள் சொன்ன மாதிரி அவர் இடத்த விற்று கட்டிட்டு, ஆனால் ஒவ்வொரு மிஷினாக விற்று விற்று தான் கட்டிகிட்டு இருந்தோம். இப்போ மிஷின் வாங்குறதுக்கே ஆள் இல்லை. எடைக்கு உடைக்கிறதுக்கு வாங்குறதுக்கு ஆள் இல்லை, ஸ்கிராப்புக்கு ஆள் இல்லை, வாங்கலை.
ஸ்கிராப் ஆயிடுச்சு,
அவ்வளவு வாங்கினது இருக்குது, சேல்ஸ் ஆகாமல்.
மொத்தமாக கிடக்கு. ஸோ அதுக்கான டிமாண்டும் போச்சு இப்போ.
ஆமாம், போச்சு போச்சு.
ஆ கொரோனா ஆரம்பிக்குது. கொரோனா எல்லாருக்குமே தெரியும், உலகமே கஷ்டப்பட்டுச்சு, நாம மட்டும் தனியாக இல்லை.
ஆமாம் ஆமாம். கொரோனா முடிஞ்சு ஒரு 6 மாதம் ஃபுல் பீக்கில் போச்சு சார்.
அப்படிங்களா?
ஃபுல் பீக்கில் போச்சு, அருமையாக போச்சு.
ஆ ஆ
அதுக்கப்புறம் அடி ஆரம்பிச்சதுங்க. ரெண்டாவது கொரோனாக்கு அப்புறம் டோட்டலாக ஒன்லி மைனஸ்.
ஆ
அதுக்கு மெயின்
ஆ
இபி தான் மிகப்பெரியது சார்.
ஆ
3 யூனிட் வச்சுருந்த ஒரு யூனிட்டை வந்து க்ளோஸ் பண்ணி இந்த 2 யூனிட்டை காப்பாற்றினேன்.
ம்
ஒரு யூனிட்டை சேல்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்த காசை எடுத்து இந்த 2 யூனிட் பேங்க்கு கட்டி இந்த 2 யூனிட்டை காப்பாற்றினேன். இன்றைக்கி கிட்டத்தட்ட 10 மாதம் ஆச்சு. அந்த குடோனுக்கு யூஸ் பண்ண முடியல, யாரும் வாடகைக்கும் வரல.
ம்
ஆனால் 2700 ரூபா மினிமம் சார்ஜ் கட்டிட்டு இருந்தது இன்னைக்கு 18,000 ரூபா, 17,887 ரூபாய் என்னமோ.
இது 2500லேருந்து 18,000 சொச்சம் ஆகுதுன்னு சொல்கிறீங்க.
ஆமாம், அந்த இப்போ ஒரு வருஷமா பக்கமாக இருக்குங்க.
இது எப்போ சார் இது வந்து உயர்ந்துச்சு? அப்போ இது திமுக ஆட்சி வந்த பிறகு இது அதிகரிச்சிருக்கு ரீசெண்டாக.
இப்போ. ஆமாம் ஆமாம் ஆமாம், திமுக ஆட்சி எச்சு பண்ணாங்க சார், இபி சார்ஜ் எச்சு பண்ணாங்க.
ஆமாம், யூனிட் ரைஸ் எல்லாம் ஏற்றுனாங்க.
எனக்கு 6 ரூபா 35 பைசா இருந்தது, இன்னைக்கு 7 ரூபா 85 பைசா. யூனிட்க்கு 1.5 ரூபாய் ஜாஸ்தி.
ம். எனக்கு இது கொஞ்சம் எனக்கு புரிகிற மாதிரி சொல்லுங்கள். அதாவது என்னென்னா, மனிதனோட உடைன்றது இது அத்தியாவசியம் நமக்கு இல்லைங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்போது எப்படி வந்து திடீர் நட்டம் ஆகுது? ஏன்னா உடை வாங்கிக்கிட்டு தான் இருப்பாங்க. எங்கள் உக்ரைன் போர் என்னால் புரிஞ்சுக்க முடியுது, கிளாத்திங்கான டிமாண்டு குறையுதுன்றது.
ஆமாம். ம் ம்
பட் டொமஸ்டிக் கன்சம்ஷன் அப்படியே போயிடாது இல்லைங்களா சுத்தமாக. ஸோ ஆடைக்கான தேவைகள் என்பது இருந்து கொண்டே இருக்கும்.
ஆமாம்
ஏன் உங்களுக்கு இவ்வளோ மோசமான நஷ்டம் வருது? எனக்கு கொஞ்சம், எனக்கு இந்த மில் இண்டஸ்ட்ரி பற்றி தெரியாது, ஒரு லேமேனுக்கு சொல்கிற மாதிரி எனக்கு சொல்லுங்கள்.
சரி. இல்லை சார், அதுக்கு சார் கோயம்புத்தூருங்கிறது தென்னிந்தியாவின் மான்செஸ்டர். ஒரு காலத்தில் மில்லு இங்கே தான் இருந்தது.
எஸ் எஸ்.
100% காட்டனில் போயிட்டு இருந்தது.
ம்
இப்போ காட்டன் இல்லை, வெளியே ஸ்டேட்லேருந்து தான் வாங்குறோம்.
ம்.
அதுவும் அபரிமிதமான ரேட்டு.
ஆ.
அதுக்கப்புறம் இந்த பாலியஸ்டர் விஸ்கோஸ் எல்லாம் வந்தது, செயற்கை நூல்.
ம் ம்.
அதெல்லாம் இன்றைக்கி சைனாவிலிருந்து பங்களாதேஷிலிருந்து திருப்பூரில் ஒரு குடோனில் 20 கோடி 30 கோடி சைனா ஃபேப்ரிக்கே ஸ்டாக் இருக்குது.
ஆ.
நம்மளோட 20 ரூபா கம்மியாக தர்றாங்க.
அப்போ இயல்பாக அதை தான் வாங்குவாங்க.
ஆமாங்க, ஆமாம்.
ஆ
என் தம்பி கம்பெனி வச்சுருக்கான், அவன் அதை தான் வாங்குறான்.
ஆ.
வேணுங்கிற கலரில் கிடைக்கும். இன்னைக்கு திருப்பூருக்குள்ளே பாதி கம்பெனி முடிஞ்சு போச்சுங்க.
ம் ம்
நாங்கள் நல்லா இருந்த திருப்பூர் கம்பெனி நல்லா இருந்திருக்கோம், முடியல.
ம்.
அவங்களும் முடிஞ்சு நாங்களும் இப்போது தோல்வி நோக்கி போயிட்டுருக்குறோங்க. அது வெகு சீக்கிரம் இல்லை, இன்னும் 2 வருஷம் இருந்ததுன்னா எனக்கு இது வாங்குறதுக்கு ஆள் இருக்காது, யாருக்கு விற்கிறதுன்னு தெரியல. உண்மையான நிலைமை அது
இந்த காட்டன் பிரச்சனையை கொஞ்சம் சொல்லுங்களேன். ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இந்த காட்டன் கார்பரேஷன் ஆஃப்
சார். காட்டன் பிரச்சனை சிம்பிளாக நீங்கள் புரிஞ்சுக்கணும்னு ஒன்று சொல்லட்டுங்களா?
ம்.
நம்ம முதல்வர் ஒரு வார்த்தை சொன்னார், காலையில் எந்திரிக்கும் போது பயந்துட்டு எந்திரிக்கிறேன், செத்து செத்து எந்திரிக்கிறோம். ஏன்னு கேட்டால் காலையில் காட்டன் எத்தனை ரூபா ஏறி இருக்குன்னு தெரியாது.
இது டெய்லி ப்ரைஸுங்களா அது?
டெய்லி டெய்லி இப்போ டெய்லி நூல் எத்தனை ரூபாய் இறங்கி இருக்குன்னு தெரியாது.
ம். இது எப்படி சார் காட்டன் விலை ஏறுது, நூல் விலை குறையுதுன்றது இது என்ன லாஜிக்கு? புரியவே இல்லையே.
புரியல சார். முதல்ல வந்து எப்படின்னாக்கா இங்கே நல்லா போயிட்டு இருக்கும்போது காட்டன் ரேட்டு ஏற்றுவாங்க, நம்ம யான் ரேட்டு ஏற்றுவோம், இதுதான் இருந்தது.
ஆ ஆ.
இப்போ காட்டன் ரேட் ஒரு 10 ரூபாய் ஏற்றிட்டாங்க. அடுத்த நாள் போராடி இங்கே எனக்கு யான் வாங்குற கால் இல்லை.
ம்.
அப்போ நான் ஒரு 5 ரூபா மட்டும் எச்சு பண்ணலான்னு எச்சு பண்ணுறோம். ஆனால் அடுத்த நாள் காட்டன் 5 ரூபாய் ஏற்றிட்டாங்க, அப்போ இன்னொரு 5 ரூபாய் ஏற்றுன்னு ஏற்றுறாங்க.
ஆ.
எனக்கு ஒன்றும் பண்ண முடியல.
நீங்க அதிக விலைக்கு காட்டன் வாங்கி கம்மி விலைக்கு நூலை விற்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறீங்க.
ம் ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
அப்ப லாபம் இருக்காத.
இல்லை சார், அதுதான் லாஸ் தானே, மாதம் மாதம் லாஸில் தானே போகுது
இது என்ன சரி பண்ணணும்? எனக்கு இப்போ இந்த மார்க்கெட் எனக்கு புரியாது.
சார். சரி பண்ணுறது காட்டன் மார்க்கெட்டை கரெக்ட் பண்ணும் சார். முதல்லலாம் சார் 6 மாதத்துக்கு ஒரு ரேட் இருக்கும்.
இந்த டெய்லின்றது கிடையாது.
6 மாதம் டெய்லிங்கிறது கிடையாது.
இப்போ இந்த காட்டன் வந்து கமாடிட்டி மார்க்கெட்டிங் உள்ள பூந்து தினந்தோறும், அதனால அது ஒரு சிக்கலா?
ஆமாம், அது ஒரு சிக்கல்.
ஏன்னா இப்போ இந்த தானியங்கள்லாம் கூட மார்க்கெட் இந்த கமாடிட்டி ட்ரேடிங்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆமாங்க. ம் ம் ஆமாம்,
அதாவது இந்த தானியத்துக்கு சம்மந்தமே இல்லாமல் ஒருத்தன் கம்ப்யூட்டரில் அங்கே உட்காந்துக்கிட்டு இத்தனை டன் அத்தனை டன் வாங்கி விற்று அவன் ஆர்டிஃபிஷியலாக ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணுவான்னு சொல்கிறாங்க. இது காட்டனுக்கு அப்ளிகபிள், கரெக்டுங்களா?
அப்படித்தான் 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 அப்படித்தான். டெய்லி மார்க்கெட் ஆகிப்போச்சு. நீங்கள் முதல்ல மார்க்கெட்
சரி, அரசு தான் இதுக்கு என்ன பண்ண முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
சார், அரசு நினைச்ச செய்யல சார். முதல்ல இம்போர்ட்டை கட் பண்ணணும் சார், இருக்கக்கூடாது இம்போர்ட்டை.
அப்படி சொல்லுங்க, அதை சொல்லுங்க. இப்ப அரசு நினைச்சு சீனாவில இருந்து இந்த நூல் வரக்கூடாதுன்னா ஆட்டோமேட்டிக்கா இங்க டிமாண்ட் அதிகமாயிடும் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், 100% நம்மளை விட அதிகமாக அவங்க இம்போர்ட் ஆகிட்டு இருக்கு.
இப்ப எனக்கு புரியுது. நான் கேட்டேன்ல உங்ககிட்ட துணி தேவை.
அது முதல்ல சைனா டேரக்ட், இப்போ சைனா த்ரோ பங்களாதேஷ் வழியே உள்ளே வந்துட்டு இருக்காங்க.
ஏன்னா சைனால ரெஸ்ட்ரிக்ஷன் சொன்னோன்னா அங்க கொடுத்தா அங்கிருந்து இங்க வர்றது.
ஆமாம் ஆமாம், பங்களாதேஷ் இருந்து தரைமார்க்கமாகவே சார். திருப்பூருக்குள்ளே இன்னைக்கு இருக்கிறது அத்தனை டொமஸ்டிக் பண்ணுற அத்தனை சைனா ஃபேப்ரிக். நீங்கள் எந்த குடோனில் போய் பார்த்தாலும் சரி, China fabric, Pure காட்டனில் 100% பாலியஸ்டர்.
It's not pure cotton. அது உடம்புக்கும் கெடுதி இல்லைங்களா அது?
உடம்புக்கு ரொம்ப கெடுதல் சார், பயங்கர ஹீட்டு. ஆனால் இன்னைக்கு இன்னர் வேர் பாலிஸ்டரில் தயாராகுது. என்ன ரேட்டுக்காக? இன்ன ஜட்டி பாலிஸ்டரில் போடுறாங்க. இந்த சூழ்நிலை வந்து திருப்பூரில் விற்கிது. என்ன ரேட்டுக்காக?
நான் இதை ஏற்கனவே நான் எங்கள் அலுவலகத்துக்கு ஃபர்னிச்சர் வாங்குறதுக்காக போனேன். ஒரு ஃபர்னிச்சர் கடைக்கு போனேன். போனப்போ அங்கே பூரா டப்பாவில் வந்து மேட் இன் தைவான்னு இருந்துச்சு.
ம்
இது என்னங்க மேட் இன் தைவான்னு இருக்குது என்னான்ட்டு கேட்டால் அவர் ரொம்ப அழகான்னு சொன்னார். சைனாலேருந்து இறக்குமதி பண்ணக்கூடாதுன்னு அரசாங்கம் ஏதோ தடை விதிச்சிருக்கு.
ஆமாம் ஆமாம்,
சைனீஸ் என்ன பண்ணுறாங்களா, தைவானில் போய் ஃபேக்ட்ரி ஆரம்பிச்சு அதே ப்ராடக்ட்டை தைவான்லேருந்து இம்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னாங்க.
சரி ம்
அந்த சைனீஸ் ஆக்கிரமிப்புன்றது நல்லா தெரியுது. இப்போ அரசாங்கம் இப்போ இந்த நூல் மேட்ரு நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா சைனாலேருந்தே நேரடி பங்களாதேஷ் மூலமாக வருது.
ஆமாங்க, ஆமாம்,
அரசு இதை நினச்சி தடுத்தாங்கன்னா காட்டனுக்கான தேவை மீண்டும் அதிகமாகிடும், நூல் விலையும் உயரும் இல்லைங்களா?
அதிகம் உயரும் உயரும் உயரும்.
இப்போ எப்போ சார் வந்து இந்த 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 டிஸ்ட்ரெஸ்ன்றது எப்போ ஆரம்பிக்குது? நீங்கள் சொன்னீங்க செகண்ட் வேவுக்கு பிறகு எங்களுக்கு பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னீங்க.
ஆமாம் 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 ஆமாம், கொஞ்சம் இருந்தது சார், இருந்தது.
பட் மேனேஜபிளாக இருந்துச்சு அப்போ இல்லைங்களா? மேனேஜபிளாக இருந்துச்சு. இந்த பவர் டாரிஃபு முடிச்சு விட்டுருச்சா?
பவர் தான் சார் எங்களுக்கு மெயின் லாஸ் பவர்.
ம் ம்
அதில் மாற்று கருத்தே கிடையாது. மெயின் ஏன்னா எங்களை மாதிரி பெரிய மில்லுங்கெல்லாம் சோலாரு விண்டு மில்லு அப்படி போயிட்டாங்க, ஹெச்டி கனெக்ஷன்.
ஹெச்டி கனெக்ஷன் வச்சுருப்பாங்க,
இப்போ நாங்கள்லாம் எல்டி கனெக்ஷன் சார். ஒரு காலத்தில் ஹெச்டி கனெக்ஷன் வச்சு ஸ்ட்ரிக்டாக அதிகம்னு சொல்லி போட்டு எல்டிலே 150 150 150 3 வாங்கினேன்.
பிரித்து போடுறது.
ஆமாம், ஆனால் இன்னைக்கு பிரித்து மினிமம் சார்ஜ் 3க்கு 18,000 18,000 18,000
இது இந்த சார்ஜ் அதான் அந்த 2500லேருந்து 18,000 ஆச்சுன்னு சொல்கிறீங்க.
18,000.
சார் எனக்கு ஒரு விஷயத்த சொல்லுங்கள் சார் மிஸ்டர் பாலசுப்ரமணியம். இப்போ இந்த மாதிரி ஒரு கேவி சார்ஜ்னு ஒன்று அதிகரிச்சாங்கன்னா, ஏற்கனவே இந்த நூல் சிக்கல் நீங்கள் சொன்னீங்க, காட்டன் விலை அதிகம் நூல் விலை கம்மின்ட்டு இந்த சிக்கலை சொன்னீங்க.
ஆமாம்.
அரசு ஆக்சுவலி மானியம் கொடுத்து தானே உங்களை ஊக்குவிக்கணும் இல்லைங்களா?
ம் இல்லைங்களே
குறைந்தபட்சம் இந்த மின்கட்டணத்தில் ஓரளவுக்கு ஒரு சலுகை கொடுக்கலாம், ஒரு கன்செஷன் ஏதாவது கொடுக்கலாம்.
ஆமாங்க ஆமாம்.
ஏன் அரசு இதை எதுவுமே செய்யலைன்னு நினைக்கிறேன். நீங்கள் அரசிடம் எங்களுக்கு இந்த மாதிரி எங்கள் இண்டஸ்ட்ரியை நொடிச்சு போயிடும், நாங்கள் சட்டரை சாத்திட்டு போக வேண்டியதான்னு சொல்லிட்டு நீங்கள் ரெப்ரசன்ட் பண்ணியிருக்கீங்களா?
நிறைய பண்ணணும். எங்கள் மில்லு அசோசியேஷன் மூலமாகவே அது குரு சிறு தொழில் அசோசியேஷன் நிறைய பண்ணோம்.
எம்எஸ்எம்இ. ம் ம்
பட் கவர்மெண்ட் ஒன்றும் கண்டுக்கவே இல்லையே.
ம்
ஒரு நாள் கூட வந்து என்னென்ன எங்கள் அசோசியேஷனில் வந்து கேட்கலையே, எந்த ஒரு இதுவும் இல்லை. இப்போ நாங்கள் நிறுத்தவும் முடியாது, ஓட்டவும் முடியாது. என்ன பண்ண முடியும்? வாழ்வா சாவா, இதை நோக்கி போயிட்டுருக்கு.
ம் ம்
இப்போ இங்கே எங்கள் ஏரியாவுக்குள்ளே பார்த்தா ஒரு 7-8 மில் ஆல்ரெடி க்ளோஸ்டு. இப்போ 4 மில்லு சீல் வச்சாச்சு. எல்லாம் அந்த கண்டிஷனில் தான் இருக்குது. இனிமேலும் கவர்மெண்ட் ஒன்றும் கண்டுக்கலின்னு வச்சுக்கோங்களேன், சுத்தமாக அவுட்டு, ஒன்றும் பண்ண முடியாது.
இப்போ இது போக வந்து இந்த பகுதியில் குறிப்பாக இந்த ஸ்பின்னிங் இண்டஸ்ட்ரியில வந்து லேபர் தொழிலாளிகள் பிரச்சனையும் இருக்கு. மேனுவல் லேபர் கிடைக்க மாட்றாங்க.
தொழிலாளி பிரச்சனை ரொம்ப அதிகம் இருக்குது, ரொம்ப அதிகம் இருக்குது.
ஆ ம்
அந்த தொழிலாளிகள் சம்மந்தமாக இதே மாதிரி இப்போ சார் லோக்கல் பர்சனெல்லாம் வந்தாங்கன்னா வாரத்தில் 4 நாள் தான் வேலைக்கு வர்றாங்க, 3 நாள் வர்றதில்லை.
ம்
எல்லாம் டாஸ்மாக் இருக்குது
அதான் சொன்னாங்க அந்த அவரு நான் மில்லு.
சார். டாஸ்மாக் உங்களுக்கு டைம் ஒவ்வொரு பக்கம் கூப்பிட்டு போகிறான். உதாரணத்துக்கு வாழைக்காய் சீசன், இப்போ வாழைக்காய் விற்க போகிறாங்க.
ஆ ம் ம்
அவனுக்கு 1000 ரூபா சம்பளம். அது பெருசாக தெரியல. சாயங்காலம் வண்டி விட்டு இறங்கும்போது வித் குவார்ட்டர்
ஓ, இது பேமெண்ட்டோட சேர்த்து கொடுக்கணுமா அதை?
free, tea coffee free, இது குவார்ட்டர் ஃப்ரீ.
ah ஆ ஓ, வேலைக்கு வந்தாங்கன்னா டீ காஃபி கொடுப்போம், சாப்பாடு கொடுப்போம், அது மாதிரி
இன்னைக்கு வேலைக்கு குவார்ட்டர் ஃப்ரீ. அதே மாதிரி பெயிண்டர் போகிறான்.
ம்
என்கிட்ட இருந்த பசங்க போகிற பெயிண்டிங் போயிட்டாங்க. அவங்க அண்ணா காலைல 9:30 மணிக்கு போகிறேன்னா 5 மணிக்கு இறங்கியாச்சுன்னா 900 ரூபா சம்பளம்னா குவார்ட்டர்னா குவார்ட்டர் கையில் ஆச்சு, குவார்ட்டர் கொடுத்துட்றேன்.
ஆ அவனுக்கு இது ஒரு இன்சென்டிவ் மாதிரி இருக்கு அவனுக்கு. ஸோ இப்போ இந்த லேபரர்ஸ் வர்றவங்களுக்கு இது மாதிரி மது சப்ளை பண்ணுறது இது நாம ஆயிட்டு வருது.
மது வந்து சர்வ சாதாரணமாகி போச்சுங்க, சாதாரணமாகி போச்சு.
ம் இப்போ நம்ம வீட்டுக்கு வேலைக்கு வந்தாங்கன்னா டீ காஃபி கொடுப்போம் இல்லைங்களா? டீ டீ ரெண்டு வேளை டீன்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம்
நான் அந்த காலத்தில் வீடு கட்டும்போது இந்த கொத்தனார் வரும்போது சொல்லுவாங்க, ரெண்டு டீ வேளை டீ சாப்பாடு போடணும் அப்படின்னுவாங்க.
ஆமாங்க. ம் ஆமாம் ஆமாம்
இப்போ அது போல் மது வந்து இதோட பார்ட் ஆயிடுச்சு, கூலியோட ஒரு பகுதியாக ஆயிடுச்சு.
ஆமாம்.
ஸோ இப்போ அது வந்த உடனே இப்போ இந்த தொழிலாளிகளே கேட்க ஆரம்பிச்சாங்க. என்ன செய்ய கேட்கவே ஆரம்பிச்சாங்க, குவார்டர் கொடுக்குறீங்களா?
லோக்கல். ஆமாங்க சார்.
ஆ
ஏன் திருப்பூர்ல ஒருத்தர் விளம்பரமே கொடுத்தாரு, ஆள் தேவைன்னு போட்டு எங்க டீ எக்ஸ்போர்ட் அசோசியேஷனில் கூப்பிட்டு வான் பண்ணாங்க.
ம்
என்னன்னா, அதாவது 6 மணி வரைக்கும் கம்பெனியில் வேலை செஞ்சோன்னா 6 மணிக்கு மேலே டீ டைம், டீ காசுன்னு ஒன்று கொடுப்போம்.
ஆமாம். ஆ
அவர் குவார்டர் தரப்படும் போட்டார். ஒரு கம்பெனி ஓனர் குவார்டர் ஃப்ரீயாக தரப்படும் போட்டார்.
அந்த அளவுக்கு லேபர் கிடைக்கல.
ஆள் லேபர் கிடைக்கல, லேபர் அதுக்கு அடிக்ட் ஆனான்.
ம் ஆ
நீங்கள் சம்பளம் 500 ரூபாய்க்கு 300 ரூபா கொடுத்தா அவனுக்கு தெரியல, ஆனால் ஒரு குவார்டர் கொடுக்கணும். எங்களுக்கு டோர் டெலிவரி கொடுத்தாங்க சார்.
இது என்னங்க மது எப்படிங்க டோர் டெலிவரி வருவாங்க?
மது கொடுக்குறாங்க சார் லோக்கல். இங்கே அன்னூரில் நடந்தது, எங்கள் மில்லுக்கு நடந்தது. 2 குவார்டர் வாங்கினா டோர் டெலிவரி கொண்டு வந்து கொடுத்து காசு வாங்கிட்டு போனாங்க.
எப்படி இது ஃபோன் பண்ணி சொன்னால் வந்துருங்களா? அது
ஃபோன் பண்ணி சொன்னால் வந்துடும்.
இது இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் இருக்குங்க.
இருக்கு. இப்போ இந்த ஒரு 3-4 மாதம் இந்த ப்ராப்ளம் எல்லாம் ஆனதுக்கப்புறம் இல்லை. அது வரைக்கும் வந்து ஏன் லேபரே சொல்லுவான், அது எதுக்கு நான் ஃபோன் பண்ணி சொன்னால் போதும்.
ம் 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 ஆ
2 குவார்டர் ஆர்டர் பண்ணியாச்சுன்னா டெலிவரி, அதுக்கு ஒரு குவார்டர் வாங்கினா ஒரு தண்ணி வாட்டர் பாக்கெட்டு, ஒரு டம்ளரு, ஒரு egg free, boiled egg free.
ம்
நான் உட்காந்த இடத்துல சாப்பிட்டு போயிட்டே இருக்கலாம்.
ஆமாம், இப்போ கடைக்கு போய் பக்கத்தில் பாருக்கு போய் இதெல்லாம் வாங்கணும்னு அவசியமே இல்லை, மொத்தமாக பேக்கேஜாக கொடுத்துட்றாங்க இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்
அப்போ அந்த மாதிரி வந்தாங்கன்னா எங்க நீங்கள் நைட்டில் மில்லு ஓட்டுவீங்களா? நீங்கள் நைட்டில் 24 ஹவர்ஸ் மில்லு ஓடுது இல்லைங்களா?
ஆமாங்க, 24 ஹவர்ஸ் ஓடுது. ஆமாம், இப்போ வந்து ஓட்டுறது இல்லை நைட்டில்.
இல்லை, ஒரு வேளை மில்லு ஓட்டுறீங்க, நார்மலாக ஓட்டுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், 23 ஷிஃப்ட்டு சார், 8 ஹவர்ஸ் ஒரு ஷிஃப்ட்டு.
அப்போ டோர் டெலிவரி பண்ணால் எம்ப்ளாயிஸ் குடிச்சானா எப்படி வேலை செய்வான்?
அப்படி அதான் உள்ளே விழுந்துடுறான்.
சார், உள்ளே விழுந்துருவான். அதான் ப்ராப்ளமே, அதுதானே.
அதுவும் உங்கள் தலையில தான் விடியும்.
ஆமாம், நம்ம தான் பார்த்தோம், நம்ம லேபரு நம்ம தான் பார்த்தாகணும். இல்லைன்னா அடுத்த நாள் அத்தனை லேபர் அவன் கிளம்பிடுவானே.
ஆமாம். இது இது இந்த பகுதிக்குன்னு அமைச்சர்கள் இருக்கிறார்கள், பொறுப்பு அமைச்சர் இருப்பாங்க, இந்த ஆட்சியில் பொறுப்பு அமைச்சர்கள் இருப்பாங்க.
இருக்காங்க. ம் ம்
அந்த அமைச்சர்கள் ஆட்சியாளர்களுக்கு வந்து திருப்பி வந்து இவங்க கிட்ட ஓட்டு கேட்கணுன்ற ஒரு அச்சம் கூட இவங்களுக்கு இல்லையா?
இல்லை,
நாளைக்கு வந்தீங்கன்னா நீங்கள் விரட்ட மாட்டீங்களா? நீங்கள் யோ எங்கள் தொழிலே நசிஞ்சு போச்சு, நீ வந்து ஜாலியாக ஓட்டு கேட்டுக்கிட்டு வரேன்னு கேட்பீங்களா? ஸோ இந்த இவங்க ஏன் இப்படி பாராமுகமாக இந்த அரசு இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? எனக்கு உள்ளபடியே நான் சொல்கிறேன், நான் இப்போ தான்
என்ற மனசுக்கு படுறது என்னென்னா, ஓகே கடைசியில் காசை விட்டால் லோன் ஓட்டு வாங்கிடலாங்க.
ம்
காசு கொடுத்தா ஓட்டு. ஏன்னா என் பசங்க போகிறாங்க சார், 1000 ரூபா ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க. எபோவ் 50 இயர்ஸ் லேடிஸ் இருப்பாங்க இந்த ஸ்வீப்பிங் எல்லாம்.
ம் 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 ம்
1000 ருபீஸ் கவர்மெண்ட் கொடுத்தது இல்லைங்களா இப்போ.
ஆமாம்.
அதுக்காக 3000 ரூபா சம்பளத்தை தொலைச்சாங்க. அவங்களுக்கு அது பெருசாக தெரியல. ஏன்னா 5 நாள் வரல, இங்கே வேலைக்கு வரல, அங்கே இன்னைக்கு டோக்கன் கொடுக்குறேன், நாளைக்கு டோக்கன் கொடுக்குறேன், அப்புறம் ஒரு நாள் டோக்கன் வாங்கிட்டு அது லைனில் நின்று 5 நாள் சேலரி 2500 ரூபா போச்சுங்கிறது அவங்களுக்கு தெரியல அந்த 1000 ரூபாய்க்காக.
ம் ம் ம்
பட் என்னன்னா அந்த 1000 ரூபாய் இன்னைக்கு வந்துடும், இன்னைக்கு வந்துடுன்னு 5 நாள் போயிடுச்சு.
இப்போ இன்டைரக்டாக அரசு வந்து இது போல உரிமை தொகைன்ற பேரில் இவங்க உழைப்பாளிகளை சோம்பேறி ஆக்குதுன்னு நம்ம எடுத்துக்கலாமா?
கண்டிப்பா கண்டிப்பா.
ம். ஆனால் இன்னைக்கு ஒரு தொழிலதிபர் ஒருவரை பார்த்தேன்.
அதே மாதிரி இங்கே லேபர் ப்ராப்ளம் இன்னொரு காரணம் வந்து மெயின் காரணம் 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம்.
பட் அது வேலை இல்லாதவர்களுக்கு கொடுக்கறதுக்காக கொண்டு வந்த திட்டம் இல்லைங்களா? அது
ஆமாங்க சார், நாங்கள் வருஷம் பூரா வேலை கொடுக்குறோம்ல சார்.
100 நாள் மட்டும் இல்லை.
வருஷம் பூரா வேலை கொடுக்குறோம்.
அண்ட் இன்னொன்றும் நான் இந்த மில் விவகாரம் பற்றி கேள்விப்பட்டேன். இங்கே இந்த குஜராத் மற்றும் மகாராஷ்டிரா போன்ற இடங்களில் ஜவுளி தொழிலுக்கென்று தனி மின் கட்டணம், ஒரு தனி ஸ்லாபு, இது போக வந்து அவங்களுக்கு நிறைய சலுகைகள்லாம் கொடுக்குறாங்கன்னு சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம், சலுகை. ம்
தமிழகத்திலிருந்து திருப்பூர், கோவை போன்ற பகுதிகளிலிருந்து நிறைய பேர் இங்கே சரிப்பட்டு வராதுன்னு புதிய மில்களை அங்கே போய் தொடங்குறாங்க, அவங்க வரவேற்கிறாங்க அந்த மாநில அரசுன்னு சொல்றாங்க.
போயிட்டாங்க. ஆமாம் ஆமாங்க ஆமாங்க சார்.
அது எனக்கு கொஞ்சம் விளக்கி சொல்லுங்களேன், அது என்னன்றது.
எல்லாரும் யோகியே வந்து கூப்பிட்டாருன்னு சொன்னாங்கல்ல, யூபியில் ஆரம்பிங்க, உங்களுக்கு என்ன சௌகரியம் வேணும், ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு கம்மி, பில்டிங் ரெண்ட்டு கம்மி, இபி சார்ஜ் கம்மி.
யூபி. ஆ ஆ ஆ
எனக்கு அது மட்டும் மிச்சமாக போச்சு, லாபமே வேண்டியதில்லை. இங்கே விற்கிற ரேட்டுக்கு எனக்கு இபி மிச்சமான போச்சு சார், எனக்கு சேஃபாக இருப்பேன்.
சமாளிச்சிடலாம்.
சம்பாதிக்கலாம். எனக்கு 4 யூனிட் தேவைப்படும் சார் 1 கிலோ யானுக்கு.
ம்.
இதில் 6 ரூபா மிச்சம் இல்லை, எனக்கு போதும் 6 ரூபா.
ஆமாம்
தினம் 1800 2000 கிலோ எடுத்தேன்னா போதுமே. தினம் 15 மாதம் 3 லட்ச ரூபா லாபம் மட்டும் தனியாக எடுத்துடலாம். இதில் மிச்சம் பண்ணால் மட்டும் போதும், எனக்கு லாபம் மிச்சம் விற்க வேண்டியதில்லை.
சார், மிஸ்டர் பாலசுப்ரமணியம், இது வந்து நீங்கள் இப்போ சொல்கிறதெல்லாம் பார்த்தா almost the entire sector is under distress, கரெக்டுங்களா?
ஆமாம், கரெக்ட்.
ஸ்பின்னிங் டெக்ஸ்டைல் செக்டாரே அண்டர் டிஸ்ட்ரெஸ். ஸோ இப்போது சில பேர் முடிஞ்சவங்க போய் குஜராத், மகாராஷ்டிராவில் ஆரம்பிச்சிடுறாங்க.
ஆமாங்க,
மீதி உள்ளவங்க கடனை கட்ட முடியாமல் எனக்கு உடுப்பு ஆளை உடுப்பான்னு சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டாங்கன்னா ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் வேலை இழப்பார்கள் இல்லைங்களா?
ஆமாம். ம் ம்
இது ஒரு பெரிய சோஷியல் கிரைசிஸாக இது மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க இதை பற்றி?
இல்லை சார், மாறுறதுக்கான எனக்கு இனி மாறுறதுக்கான வாய்ப்பு இல்லை. என்ன தெரியுமா சார், இப்போ இங்கே இருக்கிறவன் அங்கே கொண்டு போய் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறான், ஓகேங்களா?
ஆ ம்
இப்போ ஆல்ரெடி நம்ம ஆள் இல்லாமல் நார்த் இந்தியன்ஸ் கொண்டு வந்து எல்லாம் பழக்கி வச்சுருக்கோம்.
ஆ
நான் குஜராத்தில் யூனிட் ஆரம்பிச்சேன்னா இங்கே வர வேண்டிய ஆள் அங்கே தடுத்து நிறுத்தி அவனுக்கு அங்கே வேலை கொடுத்துருல.
நீ ஏன்ப்பா தமிழ்நாட்டுக்கு போகிற, இங்கே இருக்கு.
சம்பளம் கம்மி சார், அங்கே கொடுக்கும்போது சம்பளம் கம்மி.
ஆ ஸோ இங்கே லேபரும் அவன் அங்கேருந்து வந்து இங்கே வேலை செய்தாலும் கூலியும் அதிகம் அவங்களுக்கு.
ஆமாம் ஆமாம்,
ஆ
அதிகம். இங்கே சாப்பாடு போட்டு தர்றோம், கம்ப்ளீட்டாக ரூம் கொடுத்து அக்காமடேஷன் ஃப்ரீ, ஃபுட்டு 3 வேலை ஃப்ரீ.
ம்
அங்கே போயாச்சுன்னா அதெல்லாம் கிடையாது. லோக்கல் ஆளு வந்து நம்ம இங்கேருந்து பழக்கி கொண்டு போய் இருக்குமே.
அதுவும் அந்த வேலைக்கு ட்ரெயினும் ஆகி போகிறான் அவன்.
ஆமாம், ட்ரெயின் ஆகி போகிறாங்க.
இப்போ இந்த ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரியும் டிஸ்ட்ரெஸ் ஆகி ஷட் டவுன் ஆச்சுன்னா, நீங்கள் ஆல் செட் அண்ட் டன் இந்த ஸ்பின்னிங் இண்டஸ்ட்ரி ஒரு கணிசமான வரி வருவாயை அரசுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. மத்திய அரசுக்கும் சரி மாநில அரசுக்கும் சரி கணிசமான வரியை நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள்.
கண்டிப்பாக. ஆமாம் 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 ஆமாம்
இது போச்சுன்னா கவர்மெண்ட்டோட ரெவின்யூவும் பெரிய அளவில் டெபிசிட் ஆகும் இல்லைங்களா?
சார், மிகப்பெரிய அளவில் பாதிக்கும், மிகப்பெரிய அளவில் பாதிக்கும். ஒன்றும் வேண்டாம் சார், இப்போ எங்கிட்ட வந்து 50 பேர் வேலை செய்கிறாங்க. ஒரு ஆள் 15,000 ரூபா சம்பாதிக்கிறான். அவனுக்கு சாப்பாடு இருந்து கம்ப்ளீட்டாக ஃப்ரீ. அவன் அந்த 15,000 ரூபா மாதம் வாங்குற சம்பளத்தில் 5 பைசா கூட இங்கே செலவு பண்ணுறதில்ல. 5 பைசா going to Gujarat or UP or some state.
Some northern states.
அப்போ தமிழ்நாடு மணி தானே போகுது.
ஆமாம்.
அப்புறம் இது இப்படியே போயிட்டு எனக்கு இப்போ அவங்க நார்த் இந்தியன் விட்டு ஆளே கிடையாது சார். இப்போ உள்ள எனக்கு இப்போ 30 பேர் வேலை செய்கிறாங்கன்னா 5 பேர் லோக்கல் ஆளுங்க, 25 பேர் அவன் வேலை செய்வான்.
ம் தமிழ் ஆட்கள் இருக்க.
ஒன்றுமே இல்லை. இன்றைக்கி அர்ஜென்ட்டு 10 மணி வரைக்கும் செய்கிறியான்னா இந்திக்கார செய்கிறான்.
ம்
இல்லை காலைல 6 மணிக்கு வந்துடுறேடா ராஜான்னா வருவான்.
ம்
பட் லோக்கல் ஆளுங்க வர்றதில்லை.
சார், இப்போது மிஸ்டர் பாலசுப்ரமணியம், இப்போ தேர்தல் வருது, இங்கே எல்லா வேட்பாளர்களும் பல்வேறு வாக்குறுதிகளோடு வருவாங்க.
ம் ம்
As a member of spinning இந்த செக்டார் அண்ட் இண்டஸ்ட்ரி, நீங்கள் இந்த வேட்பாளர்களுக்கு, அரசுக்கு வேட்பாளர்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
ம் ம் ம்
இந்த ஸ்பின்னிங் செக்டாரை சேவ் பண்ணுறதுக்கு what they should do? குறிப்பாக தமிழக அரசுக்காகட்டும் எல்லா கட்சிகளுக்கும் சேர்த்து நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க சொல்லுங்கள். என்ன பண்ணணும் சேவ் பண்ணணும்? நானும் விரும்புகிறேன்.
கண்டிப்பாக
ஏன்னா அந்த ஒரு நல்ல செக்டர் மூடிட்டு போட்டாங்கன்னா நமக்கு தாங்க இழப்பு. என்ன செய்யணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க
சார், நம்பர் 1 EB sir.
சொல்லுங்கள். ஆ
EB மட்டும் கன்சிடர் பண்ணி கொடுத்தாங்கன்னால் இந்த தொழிலை வந்து காப்பாற்ற முடியும். அப்படி இல்லைன்னா திருப்பூர் இந்தியாவின் மான்செஸ்டர் கோயம்புத்தூருங்கிறது அழிஞ்சிரும்.
முடிஞ்சது.
ஏன் முடிஞ்சிச்சு, இப்போ ஆல்ரெடி பாதி முடிஞ்சிச்சு எல்லாமே. மில்லை பூரா டவுனுக்குள்ளே அத்தனை மில் இருந்ததுங்களே, எல்லா மில்லும் விற்று பூரா இது அப்பார்ட்மெண்ட் கட்டிட்டான்.
ஸோ அட்லீஸ்ட் உங்களுக்கு இந்த ரியல் எஸ்டேட் வேல்யூவாவது கிடைக்கும்னு நினச்சிருவாங்க இல்லையா?
ஆமாம் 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 ஆமாம்.
ஒரு பெரிய ஸ்பேஸ் இருக்குது, அதை விற்றுட்டு ஃப்ளாட்டுக்கு போட்டுக்கிட்டாவது காசு கிடைக்கும், ஆளை விடுப்பா சாமி நான் கடன் அடைச்சிடுறேன்ற லெவலுக்கு போயிடும். என்ன பண்ணணும்? இபி ஃபஸ்ட்டுங்க சார், அப்புறம் sir.
EB first sir.
ஆ
ரெண்டாவது வந்து காட்டன் ரேட்டை வந்து அது
ஆ இப்போ இந்த காட்டன் கார்பரேஷன் ஆஃப் இந்தியான்னு மத்திய அரசின் பொதுத்துறை நிறுவனம் ஒன்று இருக்கு இல்லைங்களா, அதோட ரோல் என்ன?
ஆமாம் சார், காட்டன் கார்பரேஷன் இந்தியா வந்து ஒரு காலத்தில் ரொம்ப ஃபேவராக இருந்தது. நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறது அங்கே ஈஸியாக இருந்தது. பட் இப்போவுமே விவசாயிகள் வந்து அவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்கிற போது அவங்க குறிப்பிட்ட ரேட்டை வச்சு வாங்க வேண்டியது இருக்குது. அதில் இந்த மீடியா ஏஜென்சி புரோக்கர்ஸ் இருக்காங்க. இப்போ சிசிஐ போய் ரேட்டு நிர்ணயம் பண்ண முடிய மாட்டேங்குது. ஏன்னா நம்ம இங்கே இப்போ 66,000 ரூபா இருக்குது. நீ சிசிஐ போய் 50,000 ரூபாய்க்கு வாங்கணும், இல்லை 60,000 ரூபாய்க்கு வாங்க நிர்ணயம் அவன் கொடுக்க மாட்டானே, கொடுக்க மாட்டேங்கிறானே.
இந்த ஆவினுக்கு கூட்டுறவு சங்கங்கள் பால் கொள்முதல் செய்தது மாதிரி ஆவின் கொடுக்காம பிரைவேட்டுக்கு அன்னைக்கு சாயங்காலமே துட்டு வரும்னு சொல்லிட்டு அங்கே கொடுக்குறாங்க.
அதே தான். ஆமாம் ஆமாம் சார், ஆமாம்,
ஆவினுக்கு இன்னைக்கு ஷார்டேஜ் ஆகுது இல்லைங்களா? இது மாதிரி சிசிஐக்கு காட்டன் ப்ரொக்யூர்மெண்ட்லேயே சிக்கல் இருக்கு.
சிக்கல்.
ஸோ அவங்களால ஒரு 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 மாடரேட் ரேட்டு, எல்லாருக்கும் லாபம் தரக்கூடிய ரேட்டை அவங்களாலையும் கொடுக்க முடியாது.
ம் ம் ம்
ஏன்னா காட்டன் அவங்களுக்கு கிடைக்கல, தொழிலாளி அவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க.
கிடைக்கல. ஆமாம், அது ப்ராப்ளம்.
தமிழ்நாடு அரசு காட்டன் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா போல ஒரு பொதுத்துறை, ஒரு பப்ளிக் செக்டாரை பிஎஸ்சியை ஸ்டார்ட் பண்ணி இதுக்கு ஒரு லாங் டேர்ம், நான் உடனே சொல்ல, நாளைக்கு இன்னைக்கு ஆரம்பிச்சு நாளைக்கு என்ன சொல்லல, ஒரு கமிட்டியை போட்டு இது என்ன பண்ணலாம் இந்த டிஸ்ட்ரெஸை சரி பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு தமிழக அரசு இது மாதிரி பண்ணுறதுக்கு பாசிபிலிட்டி இருக்கா?
ம் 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 ஆமாங்க, ஆமாம்,
ஐ மீன் முடியுமான்னு கேட்குறேன் நான்.
இருக்குது சார். முடியும் முடியும்.
முடியும், நினைச்சா முடியும்.
பட் நீங்கள் சொன்ன மாதிரி லாங் டைம், உடனே முடியாது.
அதை நானும் அதான் சொல்றேன். நான் போட்டு ஒரு செக்டாரை சேவ் பண்ணணும்னா ஒரு லாங் டேர்ம் பிளான் பண்ணணும் இல்லைங்களா?
லாங் டைம், லாங் டைம் முடியும். ஆமாங்க சார், ஆமாம். ம் ஆமாம்.
அது மாதிரியான
இப்போ முதல்ல பவர் லூம்களில் இபி சப்சிடி கொடுத்தாங்க.
ம்
அந்த மாதிரி பண்ணி கொஞ்சம் ஊக்குவிச்சு காட்டன் ரேட்டையும் ஓரளவுக்கு நிறுத்தினால் கண்டிப்பாக சாத்தியம் உண்டு.
ம் ம்
கண்டிப்பாக சாத்தியம்.
இந்த மாதிரி சஜஷன்ஸை நீங்க உங்களோட பிரதிநிதிகள் போய் கவர்மெண்ட் கிட்ட பிச் பண்ணியிருக்காங்களா? இது மாதிரி நீங்க பண்ணுங்க பேசியிருக்காங்க, சஜஷன் கொடுத்துருக்காங்க.
பேசியிருக்காங்க, நிறைய பேசி இந்த மாதிரி தனியாக கொண்டு வந்து பண்ணல. பட் எங்களுக்கு இபியில் இதுக்கு வேணும்னு சொல்லி பல தடவை பேசியாச்சு, பல தடவை பேசியாச்சு.
ம் உங்களுக்கு ஒரு சின்ன இம்ப்ரூவ்மெண்ட் கூட இல்லை தமிழக அரசுகிட்ட இருந்து.
இல்லை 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 இல்லை, எந்த ஒன்றுமே இல்லை, எந்த ஒன்றுமே.
எனக்கு உள்ளபடியே மனசு வருத்தமாக தான் இருக்குது. நீங்கள் நான் பார்க்குறேன் இந்த செக்டார் போச்சு இது. ஆனால் ஒரு சிஎம் ஃபோன் பண்ணி நீங்கள் நலமானு ஃபோன் பண்ணுறாருன்னு நீங்கள் ஸ்கீம் கொண்டு வரும்போது பார்க்கும்போது எனக்குலாம் உண்மையிலே நான் மெட்ராஸ் இருக்கும்போதே நினச்சேன், நான் ஊரே கஷ்டப்பட்டுனுக்குது, ஒரு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி நலமானு கேட்டுனுக்குறேன்.
சார், ஒரு காலத்தில் ஜேஜேன்னு இருந்தது சார் திருப்பூர், கோயம்புத்தூர்.
ம்
இன்றைக்கி கடனாளிகள் தான் அதிகமாக இருக்காங்க.
ஆ
எல்லாரும் இழந்தது வந்து கொஞ்சம் நெஞ்சம் இல்லைங்க.
ஆ
மற்ற பிஸ்னஸ்னால் க்ளோஸ் பண்ணிட்டு போயிடலாங்க, லாஸுக்கு கம்மியாக வரும். இது அப்படி இல்லை.
ம் க்ளோஸ் பண்ணாலும் பெரிய லாஸு.
இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப ஜாஸ்தி.
ஆ
க்ளோஸ் பண்ணால் அட்டன் டைமில் 100 பேரும் விற்க போனான்னா வாங்குறதுக்கு ஆள் இல்லை.
ம்
எத்தனை பெரிய யூனிட் இல்லைங்க. அன்னூர்லாம் பார்த்தா 60 கோடி ரூபாய் யூனிட் 20 கோடிக்கு வாங்குறதுக்கு ஆள் இல்லை. 60 கோடி ரூபாய் யூனிட் லேண்டோட 1 லட்சம் ஸ்கொயர் ஃபீட் பில்டிங். அவங்க கேட்குற 1 லட்சம் ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் என்ன பண்ணுறது? கிரிக்கெட் தான் விளையாட முடியும். மறுபடியும் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஆளுங்க இல்லை.
இப்போ இந்த ஒரு காலத்தில் மில்லு ஓனர்னு இருந்த இந்த ஸ்டேட்டஸும் போச்சு இப்போ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
போச்சு போச்சு. சரி, நீங்கள் இதை அழகாக சொல்லுங்கள். திருப்பூர் கோயம்புத்தூரில் கம்பெனி வச்சுருக்கிறவங்க, மில்லு வச்சுருக்கிறவங்களுக்கு வீட்டுக்கு பொண்ணு கொடுக்குறதுக்கு தயாராக இல்லை.
நீங்கள் சொல்கிறது பெரிய சீரியஸ் சார்ஜ். இது
100% சீரியஸ் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு எல்லாத்தையும் எடுத்து தரேன். 100% சீரியஸ். பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. கம்பெனி ஐயோ இல்லை, திருப்ப மில்லு வச்சுருக்கீங்களா? இல்லைங்க, மில்லுக்காரங்க நாங்கள் பொண்ணு கொடுக்கறது இல்லை.
எனக்கு நடந்த அனுபவம் கொடுக்கறது இல்லை. அப்போ அவ்வளோ தூரம் வந்து டெக்ஸ்டைல் இது வந்து பாதிச்சிருக்கு. அவ்வளோ அவங்க சொல்கிறது தப்பு இல்லைங்க. எந்த நேரத்தில் லாஸ் எப்படி வருங்கிறது தெரியல.
அதான் நீ சொல்கிறத பார்த்தா ரெக்கவரிக்கு கண்ணுக்கிட்ட தூரம் வரைக்கும் ஒரு சொல்யூஷனே தெரியல.
கொஞ்சம் கொஞ்சமாக விற்று விற்று இல்லை சார், இந்த 3 வருஷமாக எதிர்பார்த்தேன், இந்த மாதம் வந்துடும், அடுத்த மாதம் வந்துடும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தோம்.
ம்.
பட் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் அதிகமாயிடுச்சு.
அதிகமாயிட்டு இருக்குது.
இப்போ என்ன எதிர்பார்த்து போயிட்டுருக்கோம்னா, இந்த மாதிரி பங்களாதேஷோட ஒப்பந்தம் முடியுது இல்லைங்களா, இந்த வருஷ கடைசியில் முடியுது, அது முடிஞ்சால் நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது.
ம் ம் ம்
ஆனால் இப்போ அது பொய்யாகுது.
ம். ஏங்க சார்?
ஏன்னா 2027 வரைக்கும் தேவையான ஃபேப்ரிக் அவன் ஆல்ரெடி இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கான். அந்த இந்தியாக்குள்ளே வந்துட்டு இருக்கு, ஸ்டாக் ஏற்றிட்டு இருக்கான்.
ஸ்டாக்ஸு
அது பயமாக இருக்கு. நேற்றுக்கு ஒருத்தர் சொல்கிறார், ஒன்றும் இல்லை, இந்த எங்கள் மேலே ஒரு குடோனில் 60,000 ஸ்கொயர் ஃபீட், 60,000 ஸ்கொயர் ஃபீட் ஃபுல்லாக சைனா ஃபேப்ரிக் இருக்குது, ஒரு 30-40 கோடி ரூபாய்க்கு இருக்கும்.
அது தீர்ற வரைக்கும் அவங்க ஓட்டிட்டே இருப்பாங்க. அப்போது அது என்ன 40 கோடிக்கு மெட்டீரியல் இருந்துச்சுன்னா எப்போ தீர்றது அது?
சார் அது வரைக்கும் இங்கே நம்ம தாங்க முடியாது இல்லை, தாங்க முடியாது.
நீங்கள் அது வரைக்கும் மூச்சை பிடிச்சி நிற்க முடியாது.
அதே மாதிரி டொமஸ்டிக் அப்படி தான் முடிஞ்சே போச்சுங்க.
ஆ ஆ ஆ
உள்நாட்டு வணிகம் இருந்து இல்லைங்களா, கார்மெண்ட்ஸு, அது சுத்தமாக முடிஞ்சு போச்சு. நார்த் இண்டியன்ஸ் ஃபுல்லாக இங்கே தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணாங்க.
ஆ
நிறைய மில்லுகள் அதுக்காக ஓடிச்சுங்க.
ஆ
நல்ல காட்டன் மட்டும் போகும். இன்றைக்கி அது நார்த் இண்டியன் வந்து இங்கே வாங்கிட்டு போயிட்டு இருந்தான். நம்ம ஆள் இல்லாமல் நார்த் இண்டியன் கொண்டு வந்து இங்கே பழக்கி விட்டோம். இப்போ அவன் ஓன கம்பெனி, அவன் மேனுஃபேக்சரிங் போயிட்டான்.
ம். சார் அவங்க நிலைமை யோசிச்சு பாருங்க சார். இங்கேருந்து தமிழ்நாட்டிலேருந்து அங்கே எடுத்துகிட்டு போகிறதுக்கு வண்டி சத்தம், கூலி, போக்குவரத்து கூலி என்னாச்சு? அது மிச்சம் தானே அவனுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க, ஆமாம் ஆமாம், போயிடுச்சு.
2000 கிலோமீட்டர் இருக்கும். ஏன் அவன் டீசல் செலவு பண்ணான்?
நமக்கு இப்போ பாதிப்பு நமக்கு தானே, அவனை தப்பே சொல்ல முடியாது.
இது அப்படியா? யார் நம்ம வாங்குவோமா? இங்கே பக்கத்தில் கிடைக்கும் போது போய் 2000 கிலோமீட்டர் தள்ளி நான் வாங்குறேன்ட்டு யாரும் சொல்ல மாட்டோம்.
வாங்குவோமா?
இன்னொன்று, நம்ம மட்டும் என்ன காட்டனியாக பண்ணி தரோம்? ரொம்ப நன்றி mister Balasubramaniam. It is a very sad situation.
okay sir, நன்றி. ஆமாம், என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்க.
உங்கள் வருத்தங்களை நான் பகிர்ந்துக்கிறேன். எனக்கும் வந்து இந்த செக்டாரை, இண்டஸ்ட்ரியை காப்பாற்றணுன்றது தான் நோக்கம். அதுக்காக தான் நான் வந்து இதை வந்து பொதுமக்களின் கவனத்திற்கு இதை கொண்டு செல்லணும்னு நான் விருப்பப்படுறேன். இந்த ஏரியாவில் இருக்கிறவங்க உங்களுக்கு தெரியும் நீங்கள் படுற கஷ்டம் என்னன்ட்டு.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இப்போ என்னை போல் சென்னையில் இருக்கக்கூடியவர்களோ மற்ற பகுதி மக்களுக்கோ ஒரு செக்டாரே அழியுது, இனி தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று கோவை அழைக்கப்பட மாட்டாது அப்படின்றது தெரியாமல் இருக்கிறாங்க. ஆட்சியாளர்களுக்கு உரைக்கிற மாதிரியாவது இது போய் சேரட்டுன்றதுக்காக தான் நான் இங்கே வந்தேன்.
கண்டிப்பாக.
உங்கள் நேரத்தை ஒதுக்கி எங்களோடு பேசியதற்கு நன்றி மிஸ்டர் பாலசுப்ரமணியம்.
வணக்கம்.